பாஜக அரசின் வாக்கு முறைகேடுகளை அதற்கு துணை போகும் தேர்தல் ஆணையத்தையும் கண்டித்து நாடு முழுவதும் வாக்கு திருடனே பதவி விலகு என்னும் மாபெரும் பிரச்சாரத்தை தமிழக காங்கிரஸ் நடத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நேற்று மாலை வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் டில்லி பாபு தலைமையில் பெரம்பூர் மாதவரம் நெடுஞ்சாலையில் உள்ள காமராஜர் சிலை அருகே மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இதில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பங்கேற்று கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வைத்தார். கொட்டும் மழையிலும் காங்கிரஸ் தொண்டர்கள் ஆர்வமுடன் கையெழுத்து இயக்கத்தில் பங்கேற்று கண்டனங்களை பதிவு செய்தனர். கையெழுத்து இயக்கத்தை தொடர்ந்து செல்வ பெருந்தகை அளித்த பேட்டியில், எங்கள் தலைவர் ராகுல் காந்தி மக்கள் மன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் பத்திரிகையாளர்களிடையேயும் இந்திய மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், இந்திய மக்களுக்கு கிடைத்துள்ள வாக்குரிமையை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வாக்குரிமை மற்றும் ஜனநாயகத்தை பாதுகாக்கவும் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகிறோம். இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி தமிழகம் முழுவதும் 1 கோடி கையெழுத்தை பெறப்போகிறோம். நிச்சயம் 1 கோடி, லட்சியம் 2 கோடி. இதனை குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப உள்ளோம். நான் இதுவரை ஒரே ஒரு கட்சியில் தான் இருந்துள்ளேன். வேறு எந்த கட்சியில் இருந்தேன் என சரத்குமாரை சொல்ல சொல்லுங்கள். இதற்கு முன் நான் பல்வேறு இயக்கங்களில் இருந்துள்ளேன். பொது உடைமை சித்தாந்தங்களை உள்வாங்கி அந்த இயக்கங்களில் இருந்துள்ளேன். நான் ஒரு அரசியல் கட்சியில் இருந்துள்ளேன் என்றால் அது காங்கிரஸ் கட்சி மட்டும்தான். சரத்குமார் அவரை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நான் யாரையும் கொச்சைப்படுத்தி பேசுபவன் அல்ல. சரத்குமார் முதலில் எங்கிருந்தார், அதன் பின் எங்கு போனார்? திமுக அதிமுகவை தொடர்ந்து அதன் பின் கட்சி ஆரம்பித்து தற்போது பாஜகவில் உள்ளார். அவர் பாஜகவில் இருப்பதால் காழ்ப்புணர்ச்சியில் பேசுகிறார். தேர்தல் ஆணையம் பாஜகவுடன் கைகோர்த்து செயல்பட்டு வருகிறது. பாஜக சொல்வதை கேட்டு தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது. டிஜிட்டல் இந்தியா என்று சொல்கிற மோடி டிஜிட்டல் முறையில் வாக்காளர் ஆவணங்களை தர மறுப்பது ஏன்? பாஜக அரசின் துணையோடு தான் தேர்தல் ஆணையம் தேர்தல்களில் வாக்கு திருட்டை செய்து வருகிறது. இவ்வாறு அவர் பேசினார்.
இந்திய மக்களுடைய வாக்குரிமையை பாதுகாக்கவும் ஜனநாயகத்தை பாதுகாக்கவும் தொடர்ந்து மெழுகுவர்த்தி போராட்டம், மாபெரும் மாநில மாநாடு, மூன்றாம் கட்டமாக கையெழுத்து இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கையெழுத்து இயக்கத்தை சென்னையில தொடங்கி கோயம்புத்தூர், வடசென்னை, தமிழ்நாடு முழுவதும் இன்று 1 கோடி கையெழுத்தை பெறப்போகிறோம். நிச்சயம் 1 கோடி, லட்சியம் 2 கோடி, 1 கோடி கையெழுத்தை பெற்றே தீருவோம். இதை குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு அனுப்ப போகிறோம். தினமும் ஒரு மாவட்டத்திற்கு நான் சென்று கொண்டிருக்கிறேன். அடுத்த மாதம் 15ஆம் தேதிக்குள் 1 லட்சம் கோடியை பெறுவோம். இதை குடியரசுத் தலைவருக்கு எங்கள் தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் மல்லிகார்ஜுன மூலமாக அனுப்புவோம். ரைட்.
சார், நேற்று பெரம்பூர் பகுதியில வருகை தந்த சரத்குமார் வந்து செல்வ பெருந்தகை அவர் வந்து கட்சியில இருக்க சொல்லுங்க, அங்கங்க தாவ வேணாம்னு சொல்லியிருக்காரு.
ஒரே ஒரு கட்சி காங்கிரஸ் கட்சியில் தான் இருக்கு. நான் எந்த கட்சியில இருந்தா சொல்ல சொல்லுங்க. இயக்கங்கள்ல இருந்தேன், பொது உடைமை சித்தாந்தத்தை உள்வாங்கிய இயக்கங்கள்ல பணியாற்றுனேன். ஒரு அரசியல் கட்சியில சேர்ந்து பயணிக்கிறேன்னா அது காங்கிரஸ் பேரியக்கம் தான். ஆகவே அவரை சுய பரிசோதனை பண்ணிக்கணும். நான் யாரையும் வந்து கொச்சைப்படுத்தி பேசுபவன் கிடையாது, யாரையும் வந்து சங்கடப்படுத்துறவன் கிடையாது. இருந்தாலும் அவர் சொன்னதுனால சொல்றேன். அவர் முதல்ல எங்க இருந்தாரு, அதுக்கப்புறம் எங்க இருந்தாரு? ஒரு மாபெரும் இயக்கமான அதிமுக இருந்தாரு, திமுக இருந்தாரு, அப்புறம் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, இப்ப பாஜக இருக்காரு. எப்படிலாம் நான் என்னைக்காவது பேசியிருக்கேனா? ஒரு காழ்ப்புல அவர் எதுவோ பாஜகவில் இருக்கிறதுனால பேசுறாரு. நான் இருந்ததெல்லாம் இயக்கங்களில் பணியாற்றினேன், எந்த கட்சிகளிலும் பணியாற்றவில்லை. முதல் முறையாக காங்கிரஸ் பேரியக்கத்தில் கடந்த 15 ஆண்டுகளாக தொடர்ந்து பணியாற்றி வருகிறேன்.
வாக்கு திருட்டு தொடர்பாக வந்து தேர்தல் ஆணையம் வந்து மறுக்குது, ஆதாரமற்றதுன்னு சொல்லி.
தேர்தல் ஆணையம் பாஜகவோடு கை கொடுத்திருக்கிறது. பாஜக என்னென்ன சொல்லுகிறதோ அதை தேர்தல் ஆணையம் செய்கிறது. அப்படி என்றால் டிஜிட்டல் இந்தியா என்று சொல்லுகின்ற, டிஜிட்டல் இந்தியா என்று ஓங்கி உழைக்கின்ற மோடி அவர்கள் ஏன் டிஜிட்டல் தரவுகளை தர மறுக்கிறார்? சிசிடிவி உடைய தரவுகளை ஏன் அழிக்கிறார்கள்? இதெல்லாம் கொடுக்கணும் இல்லையா? அப்ப தேர்தல் ஆணையம் துணை போகுது இல்ல? தேர்தல் ஆணையத்தோட துணையோடு தான் இன்னைக்கு கூட தலைவர் ராகுல் காந்தி பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு, ஒரு சர்வர்ல ஒருத்தர் உட்காந்து 12 வினாடிகளில் ஏறக்குறைய 14 வாக்குகளை வந்து அழிக்கிறாருன்னா எப்படி மாற்ற முடியும்? எப்படி செய்ய முடியும்? அப்ப வாக்கு திருட்டு உறுதியாகுது இல்ல? தமிழ்நாட்டில் இருக்க வாக்காளர்கள் டெல்லியில ஒருத்தர் உட்காந்து எப்படி அந்த சர்வருடைய கோட் நம்பர் தெரியும்? அதெல்லாம் தெரிஞ்சாதான் பண்ண முடியும். தேர்தல் ஆணையத்தோட துணையோடு தான் பாஜக இந்த தேர்தலில் வாக்கு திருட்டை செய்வதற்கு முடிவு செய்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.